ஒரு ட்ரைலரை பார்த்த உடனே யாருக்கு அந்த டைரக்டர் புதுசாக இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இந்த ட்ரைலரை பார்த்த உடனே படம் பார்க்கணுன்னு, அதுக்கு தான் ட்ரைலரே பண்ணுறோம். நம்ம ட்ரைலர் எதுக்கு பண்ணுறோம்னா, அந்த ட்ரைலரை பார்த்தா அந்த படத்தை பார்க்கணுன்னு நமக்கு ஒரு உள்ளுணர்வு நம்மளை வந்து தூண்டணும். அதுதான் ட்ரைலர். சும்மா வந்து அந்த 1.5 நிமிஷம் எதையும் பார்த்தா நல்லா இருக்கு அப்படின்னு போகிறது ட்ரைலரில். முதல்ல அந்த ட்ரைலரை பார்க்குற ஒவ்வொருத்தரும் அந்த படத்தை பார்க்கணுன்னு விரும்புவாங்க. அதற்கு முதல்ல இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு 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 ட்ரைலர் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே இருக்க கண்டென்ட், அந்த கதைக்குள்ளே இருக்க கண்டென்ட்டு அவ்வளோ நல்லா இருக்கும்னு நமக்கு தோணுது. அந்த கண்டென்ட்டு தான் அந்த. இல்லைன்னா சில படங்களுக்கு வந்து ட்ரைலர் எப்படி பண்ணுறதுன்னே தெரியாது. ஏன்னா அப்படி படங்களும் அப்படி தான் இருக்கும். ஒவ்வொருத்தரையும் நான் கேட்டேன், யார் கேமராமேன்? ஏன்னா அந்த ட்ரைலர் நம்மளை கேட்க வைக்குது. யார் கேமராமேன், யார் எடிட்டர், யார் மியூசிக் டைரக்டர்? நம்மளை நேற்று என்கிட்ட கூப்பிட்டாங்க, நான் ஒத்துக்கிட்டு வந்திருக்கேன். அதுதான் அந்த ட்ரைலருடைய அந்த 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 கண்டென்ட்டுடைய அந்த கதையின் கருன்னு சொல்கிறோம்ல, அந்த நேரேஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எப்படி அந்த மர்டர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு நேரேஷன் கொடுத்துருக்காங்கல்ல, அதே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.